வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தத்துவ ஞானி Vethathiri maharishi அவர்களின் வாழ்க்கை மலர்கள். மார்ச் 3 நாள் ஒரு நற்சிந்தனை. சாதனை வழி. இன்றைய உலக சமுதாய சூழ்நிலையில் விரிந்த கண்ணோட்டத்தோடு மக்களுக்கு தொண்டு முறையில் ஆன்மீக அறிவை ஊக்குவிக்கவும் அதனை தடுத்து கொண்டிருக்கும் கற்பனை புகையையும் துன்பங்கள் சிக்கல்கள் இவற்றை குறைப்பதற்காகவும் திட்டமிட்டு தொடங்கப்பெற்ற நிறுவனமே உலக சமுதாய சேவா சங்கமும் அதன் செயல் வழியாகிய மனவளக்கலையுமாகும். கர்மயோகம் என்னும் வாழ்க்கை நெறியை மக்கள் பண்பாடாக வளர்ப்பது சிறந்ததோர் சீர்திருத்த திட்டமாகும். சிந்தனையை வளர்க்கவும் அறிவுக்கு நுண்மை, கூர்மை, உறுதி, தெளிவு இவற்றை அளித்து அமைதியை உருவாக்க வல்ல அகத்தவ முறை இதில் இருக்கிறது. நான் என்ன செய்கிறேன், இதனால் என்ன விளைவு ஏற்படும் என்பதை உணர்ந்து நல்லன சேர்த்து செயலாற்றும் பண்பாட்டை வளர்க்க அகத்தாய்வு பயிற்சி இருக்கிறது. நோய்களை போக்கிக் கொள்ளவும் நோய் வராமல் காக்கவும் ஏற்ற உடற்பயிற்சியும் உடலோம்பும் அறிவு பாடங்களும் உள்ளன. விளைவறிந்து செயலாற்றும் விழிப்பு நிலையில் ஒவ்வொரு செயலிலும் இறையுணர்வை பெற்று அறவழி வாழ்வும் ஏற்ற கர்மயோக நெறி நிற்கும் வாழ்க்கை முறையும் இருக்கின்றன. பிறவி பயனாகிய அறிவை அறிய இறைநிலையோடு ஒன்று கலந்து பேரின்ப வாழ்வினை அனுபவிக்க ஏற்ற அறிவு விளக்க பயிற்சியும் வாழ்வு முறையும் உள்ளன. தன் தகுதியை விளங்கிக் கொண்டும் அதை வளர்த்து கொண்டும் தன்னம்பிக்கையோடு வாழ்வை நடத்த அச்சமின்மையும் தகைமையின்மையும் வளர்த்து கொள்ள ஏற்ற ஆக்கமுறை வாழ்க்கை நெறி இருக்கிறது. பொதுவாகவும் சுருக்கமாகவும் சொல்லுமிடத்து மனிதன் மனிதனாக வாழ ஏற்ற ஒரு சாதனை மனவளக்கலை ஆகும். நன்றி, வணக்கம்.